ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஐபிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. ஐபிஎல்ல நேற்று வரை 62 போட்டிகள் முடிஞ்சிருக்கிறது. அந்த 62 போட்டி முடிவில் புள்ளிப்பட்டியல் பார்ப்போம். புள்ளிப்பட்டியலில் KKR குவாலிஃபை ஆயிடுச்சு. RR நேற்றைய போட்டியில் தோல்வி பெற்றது, இன்னும் குவாலிஃபை ஆகலை. அதே போல் CSK ஜெயித்ததுனால மூணாம் இடத்துக்கு வந்திருக்காங்க 14 பாயிண்டில். அடுத்து SRHக்கு இன்னும் 2 போட்டி இருக்கிறது, LSGக்கு இன்னும் 2 போட்டி இருக்கிறது. இந்த SRH LSG அடுத்தடுத்து மோதக்கூடிய 2 போட்டிகளையும் ஜெயித்தாங்கன்னா, ஒரு வேளை ஜெயிச்சு CSK RCB கிட்ட தோத்துச்சுன்னா CSK play off போகிறதுல கொஞ்சம் சிக்கல் வரும். அது இல்லை, அவங்க யாராவது ஒவ்வொரு தோல்வியில் இருந்தாங்கன்னா ரன் ரேட் அடிப்படையிலன்னு பார்க்கும்போது CSKவுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் RCBயை கண்டிப்பாக எதிர்த்து விளாண்டு நல்ல விதமாக ஜெயிச்சிட்டாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் அந்த CSKவுக்கும் LSG SRHக்கும் இடையே கடுமையான போட்டி இருக்குங்கிறது தெளிவாகிறது. இன்றைக்கி போட்டியை பொறுத்தளவுக்கு 63வது போட்டி GT 8ஆம் இடத்துல இருக்கிறது, KKR முதலிடத்தில் இருக்கிறது. இந்த இரு அணிகளுக்கு இடையிலான போட்டி GTக்கும் கூட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னாலும் ரொம்ப சிரமப்படணும் அப்படிங்கிறதான் காண்பிக்கிறது. இதற்கு முன்பாக இவங்க 2 பேரும் 3 முறை மோதியிருக்காங்க. அதில் GT தான் ஆதிக்கம் செலுத்தியிருக்கு, 2 முறை வின் பண்ணியிருக்கு. KKR ஒரு முறை, அதுவும் ரிங்கு சிங்கு அடியினால் வின் பண்ணியிருக்கு. அதே போல் மேட்ச் அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியன் 4 விதியன் 8ஆகவும் வருகிறது. அது தொடர்புடைய GT வீரர்கள் சாய் சுதர்ஷன், ஷாருக் கான், மேத்யூ வேடு, நூர் அகமது, உமேஷ் யாதவ், மொஹித் சர்மா, கார்த்திக் தியாகி இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. KKRல Phil Salt, Sunil Narine, Nitish Rana, Varun Chakravarthy, Mitchell Starc, Harshit Rana, Andre Russell இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் உண்டு. GT சொந்த மைதானத்தில் நடக்கிறதுனால GT அணி வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. உதயம் கவிப்பு லக்னத்தின் மேலே பாம்பும் அங்கேயே அமைந்திருக்கிறது. GTக்கு ஒரு பெருத்த பின்னடைவை அது காட்டுது. KKRஐ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா KKR தலைமேலே மால் நீச்சமாக இருக்கிறது கொஞ்சம் சிறப்பில்லை என்றாலும் கூட அந்த வீட்டின் அதிபதி KKRஐ நோக்கி வருவது KKRக்கு பலம். அந்த நீச்ச மால் கூட யாருன்னா GTயுடைய அதிபதி தான் நீச்சமாகிறார். அப்போ GT நீச்சமாகிறதுனால குறைபாடு சந்திக்கிறதுனால KKRக்கு புகழ் பொன் நோக்கி வர்றதுனால புகழ் கூடும்னு சொல்லலாம். KKRக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. GTக்கு தான் ஜெயிச்சா ஒரு அவுட் சைடு சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜெயிச்சும் நிறைய பல விஷயங்களை பார்க்கணும். LSG SRH ஜெயிச்சிட்டாங்கன்னா 2க்கு 2 ஜெயிச்சிட்டாங்கன்னா இதாக போயிடும். ஏன்னா இவங்களுக்கும் அந்த டீமுக்கு எதிராக மேட்ச் இருக்கிறதுனால GT SRH பரபரப்பாக இருக்குங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு KKR லாபாதிபதி மந்தன் 10ஆம் இடத்துல இருக்கார். GT லாபஸ்தானத்தில் விரையாதிபதியே போய் உட்கார்ந்துருக்கிறதும், லாபாதிபதி மதி நோக்கி வந்தாலும் கூட அங்கே ஏற்கனவே அதிகமாக பால்பட்டு கிடக்கிறதுனால இந்த போட்டியில் மீண்டும் KKR வெற்றி பெற்று நல்ல பிளேஸில் ஃபஸ்ட் 2 பிளேஸ்க்குள்ளே உட்காருவாங்கன்றது தெளிவாகிறது. அனுமானிப்பதை நாம் தீர்மானிப்போன் இறைவன். நன்றி, வணக்கம்.